இப்போது Donald Trump, Republican candidate of America, அவர் என்ன சொல்லியிருக்காரு நேற்று ஒரு ட்வீட்டில், என்னை வந்து ஈரான் கொலை செய்ய முயற்சி செய்து இதுவரையிலும் 2 தடவை எனக்கு கொலை முயற்சி நடந்திருக்கு, ஆனால் இதை பற்றி FBIயோ மற்றவங்களோ கவலைப்பட்ட மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஈரான் வந்து இவர் மேலே கொலை முயற்சியை வந்து ஏவணும்? இது வந்து 2016லேருந்து 2020 வரலும் யார் இருந்தது? டொனால்ட் ட்ரம்ப் இருந்தார். 2020லேருந்து 24 வரலும் இப்போது ஜோ பைடன் இருக்கார். இந்த முந்தைய ஆட்சி காலத்தில் வந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த இந்த நியூக்ளியர் உடன்பாடை வந்து ரத்து செஞ்சார் டொனால்ட் ட்ரம்ப். அப்புறம் இஸ்ரேலினுடைய கேபிட்டல் வந்து ஜெருசலேம் அப்படிங்கிறத இவர் ஆதரிச்சார். அப்புறம் அமெரிக்காவினுடைய எம்பசியை டெல் அவிவிலிருந்து ஜெருசலேத்துக்கு கொண்டு போனார். இது எல்லாமே வந்து ஈரானுக்கும் பிடிக்கல, ஈரானை சப்போர்ட் பண்ணுற கண்ட்ரீஸ்க்கும் பிடிக்கல. இந்த ஹெஸ்புல்லா, ஹமாஸ் இவங்க எல்லாமே வந்து ட்ரம்ப்பை ரொம்ப வெறுத்தார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் 2020 ஜனவரி 3ஆம் தேதி அதிகாலை 12:32 மணிக்கு காசிம் சொலேமனி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறார். அந்த காசிம் சொலேமனி யார் அப்படின்னு கேட்டால், ஈரானில் நம்பர் 2. ஒரு காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும் அயதுல்லா கோமெய்னி அப்படின்னு இருந்தார். இப்போ வந்து காமெனி அப்படின்னு இருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக இருந்தவர் தான் இந்த காசிம் சொலேமனி. இந்த Qasem Soleimani Iran Revolutionary Guard Corps அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரிவு வந்து கட்ஸ் ஃபோர்ஸ். அந்த கட்ஸ் ஃபோர்ஸ்னுடைய மேஜர் ஜெனரலாக இருந்தவர் தான் இந்த காசிம் சொலேமனி. இவர் தான் வந்து மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது சிரியா, ஈராக், லெபனான், காசா இந்த பகுதிகளில் வந்து எப்படி இந்த ஈரானின் ஆதரவு தீவிரவாத குழுக்கள் செயல்பாடு இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானித்தவர் அவர் தான். இதை அவரே ஓப்பனாக சொன்னார். அது மட்டும் இல்லை, இந்த அமெரிக்கா மற்றைய நாடுகளோடு சேர்ந்து ஈராக்கின் மீது படையெடுத்தப்போ அமெரிக்க வீரர்களை கொல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த காசிம் சொலேமனி அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் நம்புகின்றன. அதனால் இவர் வந்து ஒரு டெரரிஸ்டாகவே வந்து அவங்க அறிவித்தார்கள். இவர் ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தார்கள். மொசாத்தை வந்து இந்த காசிம் சொலைமணியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. பல்வேறு வகையில் வந்து ட்ரை பண்ணப்போ ஒரு தடவை இந்த சொலைமணியினுடைய அப்பா இறந்து போய் அங்கே புதைத்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய சொந்தக்காரர்கிட்ட ஒரு 2 ஏக்கர் இடத்த வாங்கி மொசாத் அங்கே அப்படியே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஐடியா என்னன்னா, இந்த சுலைமனினுடைய ஃபாதர் புதைத்த இடத்துக்கு பக்கத்தில் வெடிகுண்டு உள்ளே புதைச்சி வச்சிடுறது. அவருடைய நினைவுனால இப்போ சுலைமணி வந்து அங்கே வர்றப்போ வெடிகுண்டை வெடிக்க செய்யறது. இதுதான் அந்த மொசாத்தினுடைய திட்டம். இதை கண்டுபிடிச்சி இந்த இடத்த வாங்கினது மொசாத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க ஈரானில். இப்படி சுலைமணி பல்வேறு கொலை முயற்சிகளிலிருந்து தப்பித்தவர். இந்த சூழ்நிலையில முதல்ல வந்து ஜார்ஜ் புஷ் இருந்தார், அதற்கு பின்னாடி ஒபாமா வந்தார். இந்த 2 பேருமே வந்து காசிம் சுலைமணியை அசாசினேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து சிஏ கொடுத்தப்ப இவர்கள் வந்து மறுத்துட்டாங்க, நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, பண்ணோம்னா மறுபடியும் வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து அதிகமான ஒரு பதட்டம் ஏற்படும், எஸ்கலேஷன் வரும் அப்படின்னு நினச்சாங்க. இப்படி வந்து 2 குடியரசுத் தலைவர்களாலும் கைவிடப்பட்ட அந்த திட்டத்தை 2020 ஜனவரி மாதம் 3ஆம் தேதி நிறைவேற்றப்படுகிறது. இதற்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்னுடைய அப்ரூவல் வேணும். லீடரையோ அல்லது ஒரு ஆர்கனைசேஷனுடைய சீஃபையோ வந்து கொல்வதற்கு அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அது தி கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க யூஎஸ்ல. அது யாருன்னு கேட்டால் பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ. அப்போ வந்து ட்ரம்ப் இருந்ததுனால அவர் ட்ரம்ப் வந்து ஓகே சொல்லிட்டார். அந்த சமயத்தில் பெஞ்சமின் நேத்தானியாகு தான் இருந்தார் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டரா. அவருக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே அவர் சொன்னாரா, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து தைரியமாக வந்து ஆர்டர் கொடுத்துட்றாரு, இந்த காசிம் சுலைமனியை அசாசினேட் பண்ணுங்க. இவரை வந்து கரெக்டாக 12:32 அதிகாலையில் இறங்குறாரு. இறங்கின உடனே ஒரு 2 காரில், டொயோட்டோ, இன்னொரு கார் வந்து ஹுண்டாய், இந்த 2 காரில் மொத்தம் 7 பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதனுடைய தலைவர், அப்புறம் வந்து கட்டாய் ஹஸ்புல்லா அதனுடைய ஒரு கமாண்டர், அப்புறம் ஒரு சில அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், மொத்தம் 7 பேர் அந்த 2 காரில் போகிறாங்க. MQ-9 அப்படிங்கிற ஒரு ரீப்பர் பக்கத்து நாடுகள்ல இருந்த அமெரிக்கனுடைய பேஸ் அதிலிருந்து கிளம்பி 20 மணி நேரம் வந்து ஈராக்கெல்லாம் வட்டமிட்டு கரெக்டாக இதை வந்து டார்கெட் பண்ணி 12:42க்கு அந்த ட்ரோன்லேருந்து மிசைல் அட்டாக் பண்ணுறாங்க. அந்த ரீப்பர் அப்படிங்கிறது தான் அந்த ட்ரோன் MQ-9 reaper. இதை அடிச்சுட்டு மறுபடியும் போயிடுச்சு. இதில் 7 பேர் கொல்லப்பட்டார்கள். உடனே வந்து ஈரான் சொன்னாங்க, நான் வந்து பழிக்கு பழி வாங்குவோம், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் படுகொலை அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லிச்சு. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா UK, US இவங்கெல்லாம் உடனே ஒரு 3500 பேர் குயிக்காக வந்து ஒரு போர்ப்படையை வந்து ரெடி பண்ணி அந்த மத்திய கிழக்கு நாடுகள் அந்த பகுதியில் வைத்திருந்தார்கள். இந்த சமயத்தில் ஈரான் ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து 5 நாள் வெயிட் பண்ணுறாங்க. 5வது நாள் மொத்தம் 7 மிசைல் அட்டாக் பண்ணுறாங்க ஈராக்கில் இருக்கிற அமெரிக்கன் பேசஸில். அட்டாக் பண்ணப்போ அதில் வந்து 4 மிசைல் வந்து ஹிட் பண்ணுச்சு, 3 மிசைல் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த 4 மிசைல் அட்டாக் பண்ணதில் எந்த விதமான மிகப்பெரிய சேதம் ஏற்படவில்லை. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து மிசைல் அட்டாக் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஈராக்குக்கு வந்து ஈரான் ஏற்கனவே தெரிவித்ததாகவும் அதை அமெரிக்காவுக்கு ஈராக் தெரிவித்து விட்டதாகவும் அதனால இவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்போ டொனால்ட் ட்ரம்ப் வார்ன் பண்ணார், எங்கள் அமெரிக்க சோல்ஜர்ஸ் மீது ஏதாவது அட்டாக் பண்ணி எங்களுடைய உயிருக்கோ உடமைக்கோ ஆபத்து ஏற்பட்டால் 52 இடங்கள்ல வந்து நான் ஈரானில் அட்டாக் பண்ணுவேன். எதனால அந்த 52 இடங்கள்னா, ஒரு காலத்தில் 52 அமெரிக்கர்களை பிணைய கைதிகளாக வைத்திருந்தது. அதனுடைய நினைவாக 52 இடங்கள்ல வந்து ட்ரம்ப் அட்டாக் பண்ண அப்படின்னு சொன்னார். அதில் நிச்சயமாக ஒரு சில கலாச்சார மையங்களையும் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார். அது ஒரு பெரிய ஒரு கிரிட்டிசிசமாக அப்போ வந்து சொல்லப்பட்டது. எப்பொழுதுமே அந்த கல்ச்சுரல் சென்டர்ஸ், கலாச்சார இடங்களை இராணுவ ரீதியாக ஒரு சண்டை வருகின்ற பொழுது தாக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி, போர் விதி. இதை மீறி அவர் சொன்னதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிட்டிசிசமாக அப்பொழுது பார்க்கப்பட்டது. அப்பொழுதே வந்து ஈரான் சொல்லிச்சு, நான் கண்டிப்பாக இந்த ஹாசிம் சொலைமணியை கொன்றவர்களை விடவே மாட்டோம், எப்பொழுது எங்கு என்பதை நாங்கள் தீர்மானிப்போம், ஆனால் உறுதியாக இது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் இப்போ நவம்பர் 5ஆம் தேதி எலெக்ஷன் வரப்போகுது. 2 மாதத்துக்குள்ள 2 முயற்சிகள். ஒன்று வந்து மீட்டிங்ல இருக்கிறப்போ, ரெண்டாவது வந்து மார்லகோ அப்படிங்கிற ஒரு ரெசார்ட்ல இவர் கால்ஃப் விளையாண்டு இருக்கிறப்ப அந்த ஃபென்ஸுக்கு பக்கத்துல இருந்து ஒரு ஸ்னைப்பர் ரைஃபிளை வச்சு ட்ரை பண்ணியிருக்கிறான். அப்போ வந்து போலீஸ் பெட்ரோலிங் வந்து அவனை பிடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதனால் வந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக இது ஈரானுடைய சதி, நான் வந்து மீண்டும் பதவிக்கு வந்தால் ஈரானை வந்து அடக்கிடுவேன், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்னை தடுப்பதற்காக இப்பொழுது கொலை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து ஜெலன்ஸ்கி உக்ரைன்ல இருந்து வந்தாரு. அப்போ வந்து ட்ரம்ப் ஒரு கமெண்ட் பண்ணாரு, எப்பொழுதெல்லாம் ஜெலன்ஸ்கி வர்றாரோ அப்பொழுதெல்லாம் வந்து இங்கிருந்து அமெரிக்கால இருந்து பல லட்சக்கணக்கான கோடிகளை வாங்கிட்டு போயிடுறாரு, இவர் மிகப்பெரிய ஒரு சேல்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணாரு. நான் மீண்டும் பிரசிடண்டா வந்தேன்னா 24 மணி நேரத்துல இந்த போரை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜெலன்ஸ்கி சொன்னாரு, இது மாதிரி அவர் எப்படி போரை நிறுத்த போறாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியல அப்படின்னு சொன்ன உடனே டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜெலன்ஸ்கி மீது மிகவும் ஒரு கடுப்பான ஒரு உணர்வில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இப்போ உலகம் இருக்கின்றது. இந்த சமயத்துல மத்திய கிழக்கு நாடுகள்லையும் ஒரு மிகப்பெரிய பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் மீது இருமுறை கொலை முயற்சி தாக்குதல் நடத்தியிருந்தாலும் பாதுகாப்பு அதிகமாக பலப்பட்டு இருப்பதால், ஈரான் நாடே வந்து இவருக்கு எதிராக சதி செய்து கொண்டிருப்பதால், இந்த காசிம் சொலைமணியை கொன்றதற்கு பழி வாங்குவதற்காக ட்ரம்பை தீர்த்து கட்ட வேண்டும் என்று ஈரான் உறுதியாக இருக்கிறது. இது எல்லோருக்கும் CIA முதல் அனைத்து உளவு அமைப்புகளுக்கும் தெரியும். எனவே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு தெரியும், அவர் வந்து யுஎஸ்னுடைய முன்னாள் பிரசிடென்ட். இப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்து ஒரு ஈக்குவல் ஃபைட்டிங்ல இருக்கிறதாக ஒரு ரீசன்ட் சர்வே சொல்லுது. நேற்று வந்த சர்வே படி கமலா ஹாரிஸ் வந்து 1% அதிகமாக ஆதரவு டொனால்ட் ட்ரம்ப்பை ஒப்பிடுகையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வர்ற நவம்பர் 5ஆம் தேதி தெரியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஆனால் அமெரிக்காவில் வந்து ஒரு வினோதமான எலெக்ஷன், நம்ம ஊர் மாதிரி கிடையாது, ஒரே நாளில் கிடையாது. வாக்குகள் இப்பொழுதே வந்து செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதை வந்து போஸ்டல் பேலட்ஸ்னு சொல்லுவாங்க, அதை இப்போவே போட்டுட்ருக்குறாங்க. நவம்பர் 5ஆம் தேதி வந்து அதிக எண்ணிக்கையில் வந்து அவர்கள் வாக்களிப்பார்கள். அமெரிக்காவினுடைய அடுத்த குடியரசுத் தலைவர் யார் என்பதை பொறுத்து உலக நிகழ்வுகள் தீர்மானிக்கப்படும். இப்போ நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அமெரிக்கா போனப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களையோ அல்லது ஜோ பைடனோ கமலா ஹாரிஸோ யாரையுமே சந்திக்கல. ஏன்னா இந்த தேர்தல் சமயத்தில் யாராவது ஒருத்தரை சந்திக்கிறப்போ இவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு எண்ணம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் யாரையுமே அங்கே வந்து சந்திக்கல. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தலில் நான் தோற்றுவிட்டால் அடுத்து நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் ஜெயிச்சு வந்தாருன்னா என்ன நடக்க போகுது? இஸ்ரேலுக்கு அதிகமான ஆதரவை தரப்போறாரு. ஈரானை வந்து அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே சமயத்தில் உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் சப்ளை நிறுத்திடுவார். ரஷ்யா வந்து எந்தெந்த பகுதியெல்லாம் இப்பொழுது ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த பகுதிகளை ரஷ்யாவே வைத்துக் கொள்ளலாம், உக்ரைன் ஜெலன்ஸ்கி விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிடுவார். நேட்டோ கண்ட்ரிகள் மத்தியில் வந்து ஒரு ஒற்றுமையின்மை காணப்படும் டொனால்ட் ட்ரம்ப் வந்தார்னா. ஏன்னா வந்து நேட்டோவே வந்து வேஸ்ட்டு, அமெரிக்கா தான் பணம் தருது அப்படிங்கிற ஒரு இதை வந்து எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்கக்கூடியவர். அதனால் யூரோப்பிய நாடுகள் கொஞ்சம் அச்சத்தில் தான் உள்ளனர். இதுதான் வந்து தற்போதைய நிலைமை.